ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Malar Home Cooking குழந்தைங்களுக்கெல்லாம் எக்ஸாம் வருது இல்லையா, இந்த டைமில் இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான லட்டு, அதுவும் ரொம்ப குயிக்காக பண்ணுற மாதிரி ஒரு லட்டு பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக மைண்டு நல்லா வேலை செய்யும். இது வந்து எல்லாமே பிரெயின் ஃபுட்டெல்லாம் போட்டு நம்ம வந்து ஒரு ஹெல்த்தியான லட்டு செய்ய போகிறோம். இதில் வந்து நெய்யோ சர்க்கரையோ வெல்லம் இதில் சேர்க்காம நம்ம செய்ய போகிறோம். இது செய்கிறதும் ரொம்ப ஈஸி, அதே நேரம் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். நல்லா படிப்பு வர்றதுக்கு, மூளை நல்லா வேலை செய்கிறதுக்கு இந்த டைமில் எக்ஸாம் டைமில் இது செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நமக்கு என்னென்ன நட்ஸு வேணுமோ அந்த நட்ஸ் எல்லாம் ஒவ்வொரு கப் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். அதுவும் வந்து அது அளவு கிடையாது, ஒரு கப்பு தான் எடுக்கணும் அந்த மாதிரி கிடையாது. நம்ம வந்து எவ்வளோ நமக்கு இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் இப்போ வந்து நாலு நட்ஸ் எடுத்திருக்கேன். அது வந்து ஒவ்வொரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து வால்நட்டை வறுத்து எடுத்துக்கிறேன். ரெண்டாவது முந்திரியை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். இதில் சேர்க்குற பொருளுங்க வால்நட்லேருந்து எல்லாமே வந்துட்டு பிரெயினுக்கு மட்டும் இல்லாமல் முடி வளர்கிறதுக்கும் ரத்த ஓட்டம் நல்லா இருக்கிறதுக்கும் அதே மாதிரி டயட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கூட இது ரொம்ப ஹெல்த்து தரும். முந்திரி ஒரு கப்பு, வால்நட் ஒரு கப்பு, இப்போ பாதாம் வந்து ஒரு கப் அளவுக்கு வறுக்கிறோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஓரளவுக்கு நம்ம வந்து கலர் மாறுறது, அந்த வறுக்கிறது தெரிஞ்சோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாதாம் நல்லா வறுந்ததுக்கப்புறம் ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற வால்நட்டு, முந்திரி அது அதெல்லாம் நம்ம அதில் போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கலாம். இதை எல்லாமே ஒவ்வொரு கப்பு எடுத்துருக்கு. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூடு ஆறிட்டோன்னு விட்டுறலாம். அடிகனமான பாத்திரத்தில் அப்படியே விட்டுட்டோம்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் அது நல்லா கிறிஸ்பியாக நல்லாயிடும். ஒரு கப் அளவுக்கு பிஸ்தா எடுத்துக்கிறோம். பிஸ்தா ஆல்ரெடி வறுத்த ரோஸ்டட் பிஸ்தா, அதனால் நம்ம இதை வறுக்க தேவையில்ல. அதில் அப்படியே போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிடுறோம். ஒருவேளை வறுக்காத பிஸ்தாவாக இருந்துச்சுன்னா அதையும் நம்ம வறுக்க வேண்டியது வந்திருக்கும். இப்போ டைரெக்டாக இதில் போட்டுட்டு இதை நல்லா மிக்சியில் போட்டு நல்லா எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அரைச்சி எடுத்துக்கோங்க நைஸாக. நல்லா சூடு ஆறினோடனே நம்ம அரைக்கணும். கொஞ்சம் கூட சூடே இருக்கக்கூடாது மிக்சியில் போடும்போது. கையிலையோ மிக்சிலேயோ இல்லை எங்கேயுமே வந்து ஈரப்பதம் இருக்கக்கூடாது, ட்ரையானதாக இருக்கணும். இப்போ நல்லா அரைச்சாச்சு. அரைச்சிட்டு மீதி இருக்கிறது எல்லாத்தையுமே நல்லா அரைச்சிட்டு இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மொத்தத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சாச்சு. இதில் நீங்கள் வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, ஃப்ளாக்ஸ் சீடு, அதான் ஆளி விதைன்னு சொல்லுவாங்க அது, அதுக்கப்புறம் சூரியகாந்தி விதைங்க, பூசணிக்காய் விதைங்க, சியா சீட்ஸுங்கிறாங்க, அந்த மாதிரி விதைங்கெல்லாம் நம்ம போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா. அதுக்கெல்லாம் அளவு கிடையாது, நமக்கு எவ்வளோ விருப்பமோ அவ்வளோ கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
மொத்தமாக நாலு கப் அளவுக்கு நம்ம நட்ஸ் எடுத்திருக்கோம். இதில் ஸ்வீட்டுக்காக நீங்கள் ஒன்று இல்லைன்னா ஒன்றரை கப் அளவுக்கு வந்து உலர்ந்த திராட்சை எடுத்துக்கலாம். ஸ்வீட்டுக்காக திராட்சைக்கு பதில் நீங்கள் தேன் இல்லைன்னா வந்து டேட்ஸ் பேரிச்சை பழம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இன்னும் ஒன்றரை கப் அளவுக்கு நான் அதில் போட்டிருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட் இன்னும் அதிகமாக வேணும்னா அதிகமாக போட்டுக்கலாம். இந்த கிரேப்ஸு இல்லை அப்படின்னா வந்து பேரிச்சை பழம்லாம் அரைக்கும் போது மிக்சியில் ஒழுங்காக நல்லா அரைக்காது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிட்டு ஒரு சுற்று சுற்றுனதுக்கப்புறம் அதில் ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கிற இந்த ட்ர ட்ரை ஃப்ரூட்ஸோட பவுடரை போட்டு நம்ம வந்து அரைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து நிறைய போட்டிங்கன்னா அதை அரைக்க முடியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை மிக்சியில் நான் கொஞ்சமாக போட்டு சுற்றி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதில் சுற்றிருக்கேன். இப்போ இன்னும் நல்லா அரைக்கணும்னா இதில் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸோட பவுட்ரு போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ரொம்ப நல்லா அரைக்கணும் அப்படிங்கிறத வந்து தேவை கிடையாது. அது அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கூட நமக்கு அது டேஸ்ட்டாக தான் இருக்கும். மொத்தமாக போடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ஸ்வீட்டு இன்னும் வேணும் அப்படின்னா இன்னும் கூட கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கலாம். இன்னும் நெக்ஸ்ட் இருக்கிறத மறுபடியும் போட்டு நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸ் பவுடரை கொஞ்சம் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்பவே சிம்பிளாக முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் நல்லா உருண்டை போட்டுச்சு நம்ம ஒரு நல்ல ட்ரையான ஒரு டப்பாவில், க்ளீனான டப்பாவில் நம்ம போட்டு வச்சுக்கலாம். குழந்தைங்க பெரியவங்க அப்படின்னு இல்லாமல் எல்லாருமே வந்து இதை நம்ம சாப்பிட்லாம். டெய்லியும் ஒன்று ஒன்று சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது. முடி நல்லா வளரும், உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸும் இதில் நூறு நூறு கிராம் அளவுக்கு போட்டிருப்பேன். கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ அளவுக்கு, அரை கிலோ கொஞ்சம் அதிகமாக போட்டிருப்பேன். இது எல்லாமே சேர்த்து முப்பது லட்டுக்கு மேலே வரும். நம்ம ஒன்ஸ் பிடிச்சிட்டோன்னா ஒரு மாதத்து அளவுக்கு நம்ம வச்சுக்கலாம். உடனே வந்து நான் நிறைய ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருப்பேன். நீங்களும் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஒரு வாரத்துக்கு வந்து வெளியே வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வைக்கணும்னா நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னா நல்லது. இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் தான் நம்ம எந்த தண்ணியும் சேர்க்கலை, எதுவுமே சேர்க்கலை. அது ஓரளவுக்கு வந்து லாங் லைஃபாக தான் வரும். அதனால் நான் வந்து செஞ்சோடனே நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். பசங்களுக்கு எடுத்து கொடுக்கும்போது நான் வெளியே வச்சு கொஞ்ச நேரம் வெளியே வச்சுருந்தா அவங்களுக்கு கொடுத்துருவேன். ஏன்னா டக்குன்னு த்ரோட் இன்ஃபெக்ஷனாக எதுவும் ஆயிடக்கூடாது, சில்லுன்னு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் அந்த மாதிரி கொடுப்பேன். அந்த மாதிரி நீங்களுமே வந்து செஞ்சுட்டு நீங்கள் இதை வந்து டெய்லியும் பசங்களுக்கு வந்து இந்த எக்ஸாம் டைமில் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.